வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி சொன்ன மாதிரியே நமக்கு ஒரு அற்புதமான ஒரு வின்னிங் இருந்துச்சு. நல்ல வின்னிங் தான். இன்றைக்கி நம்ம என்ன சொன்னோம்னா, கண்டிப்பாக 5ஆம் நம்பர், அதே மாதிரி 3ஆம் நம்பர், ரெண்டு நம்பருமே கண்டிப்பாக ஆட்டத்தில் வரும். ஏன் வரும் அப்படிங்கிறதுக்கு நான் நிறைய காரணம் சொல்லியிருந்தேன். காரணம் என்னென்னா, கண்டிப்பாக வந்து நமக்கு என்னங்க நீங்கள் நினைக்கிற மாதிரி 3ஆம் நம்பர் 4ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர் வருமா அப்படின்னா கண்டிப்பாக அது வந்திருக்கணும், வரும் வாய்ப்பு இருக்குது. அதை தான் நம்ம சொன்னோம். கிட்டத்தட்ட 43 நாளாக இருந்துச்சு நமக்கு. 43 நாளாக வந்து சி போர்டில் வராமல் நிற்கிற நம்பர் 3ஆம் நம்பர். கட்டாயம் அதுக்கான ஆட்டம், அதுக்கான ஒரு ஃபேஸ் இங்கே இருக்குது அப்படின்னு நம்ம தெளிவாக சொல்கிறோம். அதுதான் ஆடிக்கிறாங்க. அதே நம்பர் தான் நமக்கு வந்துருந்தது. செம்மையாக ஒரு வின்னிங், சரிங்களா? அதே மாதிரி 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் கட்டாயம் ஆட்டத்தில் வரும். ஏன்னா 9க்கு 5ங்கிற நம்பர் கட்டாயமாக வரணுங்கிறது நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். அது மாதிரி தான் ஆடிருந்தாங்க, சரிங்களா? நம்ம எதிர்பார்த்த நம்பர் ரெண்டு நம்பருமே நமக்கு இன்றைக்கி அருமையான ஒரு வின்னிங், அருமையான ஒரு மெத்தேடு தான். நம்ம என்ன எதிர்பார்த்தோம், 5ஆம் நம்பர் கண்டிப்பாக வரும், அதே மாதிரி 3ஆம் நம்பர் கண்டிப்பாக வரும். இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகணும், அதுதான் அதிகமாக வரணும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொன்னோம். அதே மாதிரி தான் ஆடிருந்தாங்க. அதே மாதிரி இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா 11/7/2024 Karunya plus, சரிங்களா? இந்த Karunya ப்ளஸில் நமக்கு போன வாரம் ஆன நம்பர் என்னன்னு கேட்டிங்கன்னா 682, 682 இதை தான் ஆடியிருக்காங்க. இந்த நம்பரை கணக்கு வச்சு நம்ம அடுத்த நம்பர் கொண்டு வரோம். அதே மாதிரி அடுத்த நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னென்ன மாதிரியான நம்பர்கள் வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி 530வது ட்ரா, அதை நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். 530வது ட்ரா, அது போல் 553 அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆகுது, சரிங்களா? ஓகே, இந்த நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எங்கேருந்துங்க வருது அப்படின்னு கேட்டால் இங்கே வந்து பாருங்கள், என்ன வந்திருக்கு பாருங்கள், 553 வந்திருக்கா? அதே சேம் நம்பர் இங்கே வந்துருச்சு பாருங்கள், 553. ஓகேங்களா? இப்போ 553 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த இடத்துல மேட்ச் ஆகுது, சரிங்களா? அப்போ அதே மாதிரி நமக்கு மறுபடியும் பி போர்டில் 553 வருங்களா அப்படின்னு கேட்டால் ஏற்கனவே 3ஆம் நம்பர் வந்தாச்சு, 5 5ன்னு வந்துருச்சு. இப்போ 553ங்கிற நம்பர் அதை எதிர்பார்த்து நம்ம 5ஆம் நம்பர் கொடுத்தோம். நேற்று நம்ம தான் சொன்னோம், பி போர்டில் தான் நமக்கு 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். இந்த நம்பரை கணக்கு வச்சு தான் நம்ம என்ன சொன்னோம், 5ஆம் நம்பர் வரணும் அப்படின்னு நம்ம சொன்னோம். அதை கணக்கு பண்ணி தான் 5ஆம் நம்பர் பி போர்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். 553 அப்படின்னு வரும், 553 அந்த கணக்கு வரும். அது மாதிரி ஆடுறக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நம்மளும் 5ஆம் நம்பர் கொடுக்குறோம் பி போர்டில்னு சொல்லி கொடுத்தோம். அதே மாதிரி பி போர்டில் 5ஆம் நம்பர் தான் வந்துச்சு, வேறு அந்த நம்பர் வரல, சரிங்களா? நம்ம மேலே கொடுத்தோம்லே அதே சேம் நம்பர் எடுத்து நம்ம இங்கே கீழே கொடுத்தோம், அவ்வளோதான். இந்த மெத்தட் அப்படியே ஃபாலோ பண்ணி கொடுத்தோம், வந்துருச்சு. நம்ம எதிர்பார்த்த நம்பர் அதுதான், அதே தான் மெத்தேடு, அதே நம்பர் தான் வந்துச்சு, சரிங்களா? இப்போ இன்னும் அன்றைக்கி என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா அதே சேம் நம்பர் இங்கேயும் இருக்குது. அப்போ நம்ம என்ன எதிர்பார்க்கலாம், நமக்கு 5 5 5 3, அப்போ 3 5 3 அப்படின்னு வருதுன்னா இப்போ 5 5 5 3, ஓகேங்களா? இப்போ இதில் வந்து நமக்கு என்ன வந்துருச்சு, இப்போ வந்து நமக்கு என்ன வந்துருச்சு, 3ஆம் நம்பர் வந்துருச்சு, 5ஆம் நம்பர் வந்துருச்சு, 5ஆம் நம்பர் வந்துருச்சு, 5 3 3ன்னு வந்துருச்சு. இப்போ இன்னொரு 5ஆம் நம்பர் கொடுக்குறாங்க பி போர்டில் அப்படின்னா 553 இங்கே இருக்கா, 553. அப்போ நமக்கு என்ன பண்ணுவாங்க, ஒரே ஒரு நம்பரை பி போர்டில் வைக்கிறது மூலியமாக இந்த பேட்டர்ன் கம்ப்ளீட் பண்ண முடியும், சரிங்களா? ரொம்ப ரிஸ்க்கெல்லாம் எடுக்க வேண்டாம், 1 2 3 4 வரிசை எடுக்க வேண்டாம். இந்த 5ஆம் நம்பரை மட்டும் எடுத்து பி போர்டில் வச்சாங்க என்ன வந்துடும், 553ன்னு வந்துடும், சரிங்களா? இப்போ நம்ம என்ன இங்கே கொடுத்தோம், இதே தான் கொடுத்தோம். ஒன்றும் இல்லைங்க, ஒரே ஒரு 5ஆம் நம்பர் எடுத்து நமக்கு பி போர்டில் வைக்கிறது மூலிமா 553 அப்படிங்கிற அந்த பேட்டர்ன் வந்து 355ங்கிற பேட்டர்ன் வந்து நமக்கு கம்ப்ளீட் ஆயிரும். அது மாதிரி ஆட்டம் வந்துச்சுன்னா நீங்கள் எடுங்கன்னு சொல்லி கொடுத்தோம். சேம் நம்பர் அதே 5ஆம் நம்பர் நமக்கு பி போர்டில் மறுபடியும் கிடச்சிது, அதே இடத்துல வந்து உட்காந்துச்சு. சரிங்களா? அதே மாதிரி தான் நாளைக்கும் அந்த சேம் நம்பர் தான் நமக்கு வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். வந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இந்த நம்பர் வருது. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கொடுத்துருக்கோம்? இப்போ பி போர்டில் நம்ம என்ன கொடுத்துட்டோம்? 5ஆம் நம்பர் கொடுத்துட்டோம். 5ஆம் நம்பர் கொடுத்தா நமக்கு என்ன வரும்? இங்கே இருக்கிற அதே நம்பர் 553, மேலேருந்து எடுத்தீங்கன்னா 553. அப்போது நம்ம இதே சேம் நம்பரை தான் நம்ம இங்கே எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி 553ங்கிற நம்பர் அடிச்சுட்டாங்க. சரிங்களா? அப்போ அடுத்தது பேட்டர்ன் என்ன வருது ரெடியாக இருக்குன்னா கீழே இருக்கிற பேட்டர்னை மறுபடியும் கொடுத்தாங்க அப்படின்னா 553 5ஆம் நம்பர் வைக்கிறது மூலியமாக. சரிங்களா? 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்கும். அந்த மாதிரி வந்துச்சுனாக்கா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஏன்னா ட்ரா நம்பர்லேயே ஒரு 5ஆம் நம்பர் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பர்லேயும் 325ன்னு கொடுத்தாங்க, 5ஆம் நம்பர் இருக்குது. இப்போ அதை வச்சு பார்க்கும்போது ஒரு 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு மேபி இருக்கலாம், இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதில் 3 5ஆம் நம்பர் கொடுத்துருக்காங்க, அதையும் நம்ம பேஸ் பண்ணி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அப்போ இருக்கிற நம்பர் எதுக்கு நம்ம மிஸ் பண்ணோம்னா கண்டிப்பாக வரும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ 5ஆம் நம்பர் பேஸ்ட்டாக நமக்கு வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. 5ஆம் நம்பர் வச்சாங்கன்னா என்ன வரும்? மறுபடியும் பி போர்டில் 5ஆம் நம்பர் வச்சாங்கன்னா மறுபடியும் 553 அப்படிங்கிற நம்பர் வந்துடும். சரிங்களா? அந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். அதுதான் எனக்கு பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரி, ஓகே. ஏ போர்டில் என்னங்க வரும்? நீங்கள் இதில் பேட்டர்ன் வைஸாக சொல்லிட்டீங்க. ஏ போர்டு என்ன வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏ போர்டு எனக்கு 3ஆம் நம்பர் தான் வரணும்னு தோணுது. ஏன் 3ஆம் நம்பர் வரணும்னா 354 அப்படிங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். 3 3 5 4 3 354 354க்கான வாய்ப்பு. ஏன்னா ஏற்கனவே 355 355ன்னு ரெண்டு டைம் வந்துருச்சு. அதே மாதிரி 354ன்னு வரணும். 55 வந்தாச்சு, 54ன்னு வரணும். சரிங்களா? சரிங்க. இந்த நம்பர் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால் மேலே இருக்குது பாருங்கள், 543. ஓகேங்களா? அதே சேம் நம்பரை 543 தான் நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. 534 அப்படிங்கிற இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி திரும்ப வந்து நமக்கு ஆடுறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கிற மாதிரி காமிக்குது. அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். 3 5 அப்படிங்கிற ரெண்டு நம்பரை மேட்ச் பண்ணி ஆடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு கணக்கு வந்துச்சுன்னு எடுங்க. அதுதான் நம்ம ஏ போர்டில் என்ன எதிர்பார்க்குறோம்? ஏ போர்டில் 3 அல்லது பி போர்டில் 5 ரெண்டு நம்பர் எதிர்பார்க்குறோம். மறுபடியும் 53ங்கிற நம்பரை திரும்ப ரிப்பீட்டடாக நம்ம எதிர்பார்க்குறோம் அப்படிங்கிறது தான் கணக்கு. சரிங்களா? வேறு ஒன்றுமே இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? ஏ போர்டில் 4ஆம் நம்பர் எதிர்பார்க்குறோம். ஏன்னா ஏ போர்டில் 4 நம்பரை 4க்கு 5 வருமானா கண்டிப்பாக வரும், வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம், 456ன்னு ஒரு நம்பர் வந்தாச்சு. அப்போது நமக்கு 4ஆம் நம்பர் வைக்கிறாங்கன்னா 454ன்னு வரலாம்ல, அதை கனெக்ட் பண்ணி தான் 454க்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி 543 அதே கணக்கை 454ஆக மாற்றி கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு 4ஆம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டில் கிடைக்கிது. ரெண்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் அடித்தா 3ஆம் நம்பர் ஏ போர்டில் அடிக்கணும், இல்லைன்னா 4ஆம் நம்பர் அடிக்கணும். இந்த ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது மாதிரி ஏதாவது நம்பர் பேட்டர்ன் வச்சுருக்கீங்கன்னா எடுத்துங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக அது மேட்ச் ஆகுது, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, மேட்ச் ஆகுது, வருது எல்லாமே. அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம பி போர்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குற நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 7ஆம் நம்பர். என்ன திடீர்னு 7ஆம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டால், எனக்கு 357 அப்படின்னு வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 354 வந்துச்சு, 355ன்னு வந்தாச்சு. சரிங்க, அதே நம்பர் தான் திரும்ப வைக்கணுமா, வேறு எதுவும் மாற்றி வைக்க மாட்டாங்கன்னு கேட்டிங்கன்னா வைக்கலாம், வாய்ப்பு இருக்குது. ஏழாம் நம்பர் எடுத்து வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏழாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆச்சுன்னா அந்த இடத்துல வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால தான் நம்ம ஏழாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். 5 7ங்கிற ரெண்டு நம்பரையுமே நம்ம பி போர்டில் எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 3 8 அப்படிங்கிற ரெண்டு நம்பரையுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குறோம். அது மாதிரி ஏதாவது உங்கள் கணக்கில் வருதுன்னா பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதனால தான் கொடுக்குறோம். எல்லாமே நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் செம்மையாக ஒரு வின்னிங் எடுக்கிற மாதிரி தான் நம்பர் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு கன்ஃபார்ம் நம்பராகவே சொல்கிறேன், 8ஆம் நம்பருக்கான சான்ஸ் கொஞ்சம் என்னங்க திடீர்னு 8ஆம் நம்பர் 3க்கு 8 வருமா அப்படின்னு கேட்டால் 3ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அப்படி வருது அப்படின்னா என்ன வரும்னா 958. சரிங்களா, 958 ஏற்கனவே எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே இருக்குது பாருங்கள். 958 வந்துருச்சா? 958 958 எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. திரும்ப திரும்ப மேட்ச் ஆகுது. அது பாருங்கள், நல்லாவே உங்களுக்கு கணக்கில் வருது அப்படின்னு எடுங்க. 958க்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அது மாதிரி ஏதாவது வருது மேட்ச் ஆகுது அப்படின்னா எடுங்க. 958 958 958 இங்கே ஒரு வைக்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து நம்ம என்ன வைப்பாங்க, 8ஆம் நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னா என்ன வரும், 958 தானே வரும். 8ஆம் நம்பர் வச்சுட்டாங்க சி போர்டுக்கு கீழே. இப்போ 8ஆம் நம்பர் பெண்டிங் நம்பரானு கேட்டால் ஆமாம், பெண்டிங் நம்பர் அதிகபட்சமாக பெண்டிங் நம்பராக இருக்குது. சரிங்களா, அந்த வகையில் 8ஆம் நம்பர் வந்து 33 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. உங்களுக்கு நல்லாவே தெரியுது, பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக ஆடினாங்க. இன்றைக்கி வந்து நம்ம 44 நாளாக இருந்தால் 3ஆம் நம்பர் தான் எடுத்தாங்க. 44 நாள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் 44 நாள்னால் ஒரு ஒன்றரை மாதம் கணக்குகள் உள்ள நம்பர் இன்றைக்கி தான் 3ஆம் நம்பர் எடுத்தாங்க. அதே மாதிரி நாளைக்கு இந்த 35 நாளாக இருக்கிற அந்த பெண்டிங்கில் இருக்கிற இன்றைக்கி நம்பர் 8ஆம் நம்பர் அது எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம அந்த மாதிரி வருதுன்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி உங்களுக்கு 8ஆம் நம்பர் இது வருதான்னு பாருங்கள். 8ஆம் நம்பர் 33 நாளாக பெண்டிங் நம்பராக இருக்குது. அது வந்து சி போர்டில் தான் நமக்கு வரணும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி வருதா அப்படிங்கிறத பாருங்கள். உங்கள் கணக்கில் ஸ்ட்ராங்காக இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, அதனால் கொடுக்குறோம். அதே மாதிரி சி போர்டில் வந்து இன்னொரு நம்பர் 6ஆம் நம்பர். எதுக்குங்க 6ஆம் நம்பர் கொடுக்குறீங்கன்னா 3க்கு 6 3க்கு 8 இது ரெண்டு நம்பருமே கொஞ்சம் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது 3க்கு 8 3க்கு 6 அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. அதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அதே மாதிரி 5ஆம் நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டு பி போர்டில் மேட்ச் ஆகுது. அது ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். ஏன்னா நீங்கள் கொடுத்த நம்பர் எல்லாமே ஒரு செம்மையை வின்னிங் எடுக்கிற மாதிரி நம்பர் தான் கொடுத்துருக்குறோம். இதில் மாற்றமே இல்லை. கண்டிப்பாக நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன எதிர்பார்க்குறோன்னா 5ஆம் நம்பருக்கான ஆட்டமும் இருக்குது, அதே சேம் டைம் நமக்கு 3ஆம் நம்பருக்கான வாய்ப்பும் இருக்குது நாளைக்கு. சரிங்களா? அதே மாதிரி 6ஆம் நம்பருக்கான வாய்ப்பு 4ஆம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இது மாதிரி தான் வருது. அதாவது 3 4 சரிங்களா 5 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். இது வந்து நமக்கு இந்த மாதிரி ஆடக்க வாய்ப்பு இருக்கிற மாதிரி நம்பர்கள். அதே மாதிரி 6 இதுக்குள்ளேயே உங்களுக்கு மேட்ச் ஆயிரும். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆயிரும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது நம்முடைய கணக்காக இருக்குது. உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறதையும் பாருங்கள். இப்போ நான் கொடுத்தங்கிறக்கா நீங்கள் வைக்க வேண்டாம். இதில் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி வந்து 3 5 8, செகண்ட் ப்ரையாரிட்டி 4 7 6. சரிங்களா? இதுக்குள்ளேயே மேட்ச் ஆகிடணும். இதை தாண்டி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நம்ம நேற்று என்ன சொன்னோன்னா ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக என்ன கொடுத்தோம், 73 65. இந்த நாலே நம்பர் தான் கொடுக்குறோம். இந்த 4 நம்பரில் 2 நம்பர் கன்ஃபார்மு, இதில் ஃபுல் டிஜிட்டே வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை தான் நம்ம சொன்னோம். அதே தான் ஆடிருந்தாங்க. என்ன ஃபுல் டிஜிட்டு நம்ம 73ல் 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் 65ல் 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருந்துச்சு. சரிங்க, அந்த 2 நம்பர் நமக்கு ஜோடி தான் மாறி இருந்தே தவிர ஆனால் கன்ஃபார்ம் நம்பராக இருந்துச்சு. அதுதான் ரொம்ப முக்கியம். 4 நம்பரு, 4 நம்பரில் 3 நம்பருமே நம்ம கையில் இருந்துச்சு. சரிங்களா? அதனால தான் 555 அப்படிங்க 53ங்கிற நம்பர் நமக்கு சக்கையாக பாஸ் ஆகிருந்தது. அதே மாதிரி மெத்தடில் தான் இன்றைக்கி வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு எது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா நீங்கள் தாராளமாக எடுங்க, எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அது போக கொஞ்சம் நீங்கள் உங்களுடைய கணக்கு நீங்கள் மேட்ச் பண்ணினா கூட ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி தான் நம்ம கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். அருமையான வின்னிங் கண்டிப்பாக இருக்கும்.